உன்னை பார்த்து அழுகுற காலம் முடிஞ்சு போச்சே இருப்பேன் கேட்கா வாட முடியும் பாடா உம் எல்லாரும் வணக்கம் ஏவி பார்க்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா விவசாய படம் ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம ஆட்மாஸ்ஃபியர் ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ படங்கள் இவ்வளோ ஏவி அதுவும் ஹரிசல் படத்துல அவரோட பங்குஷன்ல என்னோட ஏபி வர்றது நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் என்ன பேசுன்னு தெரியல இருந்தாலும் நான் வார்த்தை பேசிடுறேன் அலி சாரை பத்தி நான் சொல்லணும்னா அவரோட படங்கள் பத்தி நான் நிறைய ஒரு ஷூட்டிங் படல வந்து யானை படம் ஒரு கூட நடிக்கும்போது அப்போ அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்பேன் நான் ஒரு ஒரு படம் பத்தி அவர்கிட்ட கேட்டே இருப்பேன் சார் இந்த படம் ஆறு சாமி அப்புறம் நிறைய பட சிங்கள் இந்த படத்தை பத்தி நான் கேட்டு வந்து கேட்பேன் இதை எப்படி சார் பண்ணீங்க இதை எப்படி சார் பண்ணுங்க ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன் சார் இப்போ லாஸ்ட்டாக நான் இதுவரைக்கும் வந்துருக்கிறோம் ரத்னம் படவெல்லாம் இருக்கும் எப்படி சார் அப்படின்னு அது ஒரே வார்த்தம் சொன்னார் யோகி எப்போவுமே உதைப்புதான் டாவி ஜெயிக்கும் அப்படின்னாரு சார் அது சினிமாவில் இங்கே உள்ள ஒரு சார் இன்னும் பல பல ஆண்டுகள் நல்லா இருக்குமா நிறைய படங்கள் நீங்க பண்ணிட்டே இருக்கணும் சார் எங்களை உருவாகிட்டே ரொம்ப நன்றி அடுத்து விஷா சார் ரொம்ப வருஷமா பட்டத்தியான படத்துல இருந்து அவரோட நான் பவர் பண்ணிட்டு இருக்கேன் அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் மாறாம ஒரு ஹீரோ இருந்தா அவரு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் விஷா சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேவிசி பிரசாத் சார் ஒரு ஒரு அவார்டு வந்து அவருக்கு அவர் வந்து ஒரு அவார்டு கொடுக்குறாரு எனக்கு ஹைதராபாத்ல அது வந்து அவார்டு கொடுத்து கண்ணு போயிடலாம் ஆனா அது வந்து அத்தனை ஸ்டேட் மக்கள் இருக்கும் போது எல்லாரும் முன்னாடியே வந்து மண்டேலா படத்தை வந்து அவர் ப்ரொமோட் பண்ணாரு என்ன சொன்னாலும் இந்த படத்தை எல்லாம் பாருங்க அவ்வளவு நல்லா பண்ணியிருக்காருன்னு அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் தினேஷ் மாஸ்டர் அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி என்ன அதிகமா சினிமால ஏன் ஆட மாட்டேன்னா ஒரு முறை ஒரு பாட்டு பண்ணும்போது என்னால நானே ஹீரோ ஒரு புது ஹீரோ தான் டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது நாங்கள் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன் நைட்டு ஷூட் அது அப்போ ஒரு டான்ஸர்ஸ் சொன்னாங்க ஒரு அம்மா ஒரு லேடி மாறதாகவும் அலிக்குதுன்னு ஆடி தொலைங்க மாட்டாங்கன்னு அன்னையோட விட்டுட்டேன் இதுதான் ரீசன் சில சில டான்ஸ் மாஸ்டர் தெரியும் நான் சொல்லியிருக்கேன் மற்றவங்க நம்ம கஷ்டப்படுத்தா ஆனால் நம்ம என்ன தெரியுமோ அதை மட்டும் ரொம்ப போதும் அப்படின்ட்டு அதில் இருந்தால் ஒதுங்கிட்டேன் ரொம்ப நன்றி கண்ணன் கண்ணன் மாஸ்டர்ஸ் சார் மாஸ்டர் பற்றி சொல்லுன்னா நிறைய படங்கள் எவ்வளோ படங்கள் எவ்வளோ ஆக்ஷன் பிளாக் பண்ணியிருக்காரு ஒன்றும் நிறைய விஷயங்கள் அவரும் தமிழ் சினிமாவுக்கு நிறைய கொடுக்கணும் ரொம்ப நன்றி சார் சமுத்திர கணியா ஏதாவது ஒரு சின்ன தவறுன்னா முதல்ல தம்பியே கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கடா அப்படின்னாரு அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் யாரும் தெரிஞ்சு டப்பு பண்ண போறது கிடையாது அப்போ ஒரு முறை கூட சமுதிரத்தை நான் காமெடி ஆக்டரு நான் எல்லா இடத்துலயும் காமெடி காமெடினா இப்போ இல்லாம நான் ஓப்பன்னா சொல்றேன் காமெடி இருந்தா எனக்கு லைஃப் லாங் காமெடி இருந்தால்தான் தான் நான் இருபத்தி மூணு வருஷம் போறாங்க சரிங்களா அதனால என் தொழில் காமெடி தான் அதை நான் மிஸ் பண்ண முடியாது அப்போ ஒரு முறை வரவே நான் கேட்டேன் என்னன்னு அப்படின்னு கேட்காங்களோ இது என்ன பிசினஸ் பிஸ்னஸ்ன்றாங்க அப்படின்னு அதுக்கு அவர் ஒரு பதிவு சொன்னாரு பிசினஸ் வந்து அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேசுவாங்க அது எனக்கு தெரியும் பட் ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு என்னன்னா கதை நல்லா இருந்தால் தான் ஒரு கதை தாண்டா ஒரு ஹீரோ உருவாக்கும் ஒரு பிசினஸ் பண்ணுவேன் ரொம்ப நன்றி அதனால நிறைய ப்ரொடியூசர்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு நல்ல கதை வரும்போது என்னோட பிரச்சனை நான் கம்பெனி தான் நடிக்கிறேன் அதுக்கு நான் ரொம்ப நன்றி சமைச்சிருக்கேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கார்த்திக் ஸ்டோன் பெஞ்ச் அவரோட ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்தது அவரோட ஸ்டோன் பெஞ்சில் अरे मिस्टर जी तेरे मौसी तो पन्नू नहीं ना रोमन नंदी ये लाइव रोमन नंदी थैंक यू थैंक यू सो मच सर थैंक यू नंदी योगी बाबूस साहब आटा मैं चला लूँगा यस यस कर नहीं आप लोगों के आप लोगों के जो इस क्वेश्चन में रहे सर मैं तो हाँ की काम क्या कर देता हूँ डायरेक्टर वेंडर बोल रह